டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வீதியில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பித்து சென்ற கார். சீரற்ற காலநிலையால் கிழக்கில் அதிகமானவர்கள் பாதிப்பு. யாழ்ப்பாணத்திற்கு எதிர்வரும் 31ஆம் திகதி அன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்ய உள்ளதான செய்திகள் தற்பொழுது அதிகம் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. குறித்த விடயமானது யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊடக சந்திப்பின் போது முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன் போது ஜனாதிபதி அனுரகுமார யாழ்ப்பாணத்தின் மாவட்ட செயலகத்தின் விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் yarl மாவட்ட அங்கத்தவர்களுடனும் சந்திப்பு ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும், மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறுவதற்கு முன்னதாக கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதற்கமைய ஐக்கிய மக்கள் தேசிய கட்சி ஆட்சி அமைத்ததன் பின்னதாக ஜனாதிபதி ஆகிய பொழுது எதிர்வருகின்ற 31ஆம் திகதி அன்று யாழ்ப்பாணம் இரண்டாவது முறையாக வருகை தருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஆட்சி அமைந்த பின்னர் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் yarl வருகை இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிலாபம் ரம்பேவல வீதியில் இடம்பெற்ற விபத்து தொடர்பான காணொலிகள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. அந்த காணொலியில் விபத்தினை ஏற்படுத்திவிட்டு கார் அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளமை தொடர்பாக விமர்சனங்கள் எழுந்துள்ளதை அடுத்து இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விபத்தில் கார் ஒன்று வேண்டுமென்றே மோட்டார் சைக்கிளின் மீது மோதிவிட்டு அங்கிருந்து தப்பித்து செல்வது போன்று அந்த காணொலியில் பதிவாகி இருக்கின்றதை அடுத்து சமூக பயனாளர்கள் பலர் இந்த விபத்து தொடர்பான விமர்சனங்களை எழுப்பியுள்ளதை அடுத்து இந்த விபத்து தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் சம்பவத்தில் காணொலி தொடர்பான விடயங்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது என்றும் காரினை செலுத்தி சென்றவர்கள் யார் என்பது தொடர்பிலும் இந்த விபத்துக்கு முகம் கொடுத்தவர் யார் என்பது தொடர்பிலும் எந்த விதமான தகவலும் இல்லாத விடத்து இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 18 மாவட்டங்களில் 27,571 குடும்பங்களை சேர்ந்த பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விடயம் தொடர்பில் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணங்களிலே பல பகுதிகள் அதிகமாக இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை போன்ற மாவட்டங்களில் 17,952 குடும்பங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்களை சேர்ந்த 56,878 பேர் அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், வட மாகாணத்தில் கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா போன்ற மாவட்டங்களில் 7,079 குடும்பங்களை சேர்ந்த 29,290 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இதற்கிடையே வடமாகாணத்தில் 1369 குடும்பங்களை சேர்ந்த 4,999 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதேவேளை இப்பகுதிகளில் சீரற்ற காலநிலை தொடரும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளதை அடுத்து இது தொடர்பாக அனர்த்த முகாமை நிலையம் இந்த விடயம் தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளனர். இதேவேளை நாட்டில் பல பகுதிகளில் அதிகளவு மழை வீழ்ச்சி காரணமாக இவ்வாறான அனர்த்தங்கள் தொடர்பில் மக்கள் பாதுகாப்பான முறையில் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த விடயத்தினை தெரியப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24/7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.